வணக்கம். தற்போதைய சூழலில் தமிழ் தேசிய அரசியலை தங்களினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவர்கள் திராவிட முகவர்களும் அவர்களை மேலிருந்து இயக்குகின்ற ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறையினரும் என்பதனால் காலம் காலமாக தமிழ் மக்கள் மத்தியில் பல்வேறு சதிகளையும் சூழ்ச்சிகளையும் செய்த வண்ணமே இந்த அரசியல் கட்டுப்பாட்டை தன்னகத்தே அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இந்த அரசியல் சூழ்ச்சிகள் தொடர்பாகவும் இவர்கள் அரங்கேற்ற இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் ஒரு தெளிவை தமிழ் தேசிய பரப்பில் அரசியல் செய்கின்றவர்கள் அல்லது எதிர்காலத்தில் அடுத்த தலைமுறைக்காக இந்த தேசிய அரசியலை முன்னடத்த இருப்பவர்கள் ஒரு தெளிவான புரிதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு செய்யப்படுகின்றது. எது எவ்வாறாக இருப்பினும் இன்று நேற்றல்ல, பல நூற்றாண்டு காலமாக இந்த அரசியல் கட்டுப்பாடானது திராவிடர்களுக்கும் அவர்களை மேலிருந்து இயக்குகின்ற ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறையினருக்குள் இருப்பதனால் தாங்கள் நினைத்தபடி எல்லாவற்றையும் தமிழ் மக்கள் மத்தியில் செய்து கொள்ள முடியும் என்கின்ற அந்த இருமாப்பில் தான் இன்று வரையிலும் இந்த அரசியல் கட்டுப்பாடானது முன்னகர்த்தப்பட்டு வருகின்றது. ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தில் தெளிவடைய வேண்டும். நாங்கள் ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனம் என்ற அடிப்படையிலும் கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, நா நாகரிகம் எல்லாவற்றிலும் தன்னை ஒரு தனித்த இனமாக இந்த பூமி பந்தில் நிலைநிறுத்தி கொண்டவர்கள் என்ற அடிப்படையிலும், ஆனால் இன்று ஒரு புரிதலற்ற சமூகமாக எல்லாவற்றையும் இழந்து ஒரு வலிமை குன்றிய இனமாக அடிமைப்பட்ட தேசிய அரசியலை முன்னெடுக்கின்ற ஒரு இனமாக மாற்றப்பட்டிருக்கின்ற இனம் என்ற அடிப்படையில் அரசியல் செய்யப்பட்டு வருவதனால் இந்த விடயங்களை அவர்களால் இலகுவாக தமிழ் மக்கள் மத்தியில் சாத்தியப்படுத்த முடிகின்றது. அதனால் தான் இன்றளவில் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு தலைமைத்துவம் உருவாகிவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு சதிகளை அவர்களால் செய்து கொண்டு இந்த இனத்தினுடைய அரசியலை கட்டுப்படுத்த முடிகின்றது. தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு தனித்த தலைமை ஒன்று தமிழ் மக்களுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஆளுமைகளை இனங்கண்டு அல்லது உருவாகின்ற தலைமைத்துவங்களை பிழையான தலைமைத்துவங்களாக மக்கள் மத்தியில் காட்டுகின்ற முனைப்புகளிலும் இவர்கள் இலகுவாக ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களை மக்கள் மத்தியிலிருந்து தனிமைப்படுத்துவது அல்லது தமிழ் மக்கள் மத்தியில் உருவாகின்ற தலைமைத்துவத்திற்கான ஊடக வெளிச்சத்தை குறைத்துக் கொள்வது அல்லது தமிழ் மக்கள் மத்தியில் உருவாகின்ற தலைமைத்துவத்தை ஒரு பிழையான வகிபாகம் கொண்ட தலைமைத்துவமாக மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தி காட்டுவது, இவ்வாறான பல்வேறு சூழ்ச்சிகளை தமிழ் மக்கள் மத்தியில் அரங்கேற்றுகின்றார்கள். அதற்கு காரணம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து தனித்த தலைமையொன்று உருவாகிவிடக்கூடாது என்பதற்காக இந்த விடயங்கள் அவர்களால் கையாளப்பட்டு வருகின்றது.
அது மாத்திரமல்ல, தமிழ் மக்கள் எப்பொழுதும் ஒரு அச்ச உளவியலை இந்த அரசியல் தளத்தில் பயணிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய உளவியலை அச்ச உளவியலுக்குள் மாற்றுகின்ற செயற்பாடுகளிலும் ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட புலனாய்வுத்துறையினரும் திராவிட முகவர்களும் தங்களுடைய கைக்கூலியை வைத்துக் கொண்டு புலனாய்வுத்துறையினூடாக அவற்றை மிக இலகுவாக செய்து வருகின்றார்கள். ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தில் தெளிவடைய வேண்டும். நாங்கள் ஒரு மூத்த மொழி வழி தேசிய இனம், எல்லாவற்றிலும் ஒரு தலை சிறந்த இனம் இன்று எல்லாவற்றையும் இழந்து எது ஒன்றிலும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளாத ஒரு பலவீனப்பட்ட இனமாக நாங்கள் எங்களுடைய அரசியலை கட்டமைத்திருக்கின்றோம். அந்த தளத்தில் இருக்கும் வரையும் இந்த அடிமை நிலை தொடரும். எனவே இந்த அடிமை அரசியலிலிருந்து தங்களை விடுவித்து ஒரு நேரிய வலுவான பாதையில் அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியல் ரீதியிலான புரிதல் கொண்ட மக்களாக எங்களுடைய மக்கள் மாற வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய அரசியல் கட்டுப்பாடை நாங்களே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற மிகப்பெரிய தேவைப்பாடு ஒரு சரியான நேரிய சிந்தனை கொண்ட நல்ல தலைமைத்துவத்தை நாங்களே உருவாக்க வேண்டும். அந்த தலைமைத்துவத்தின் கீழ் ஒழுகுகின்ற தன்மையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு ஏற்படுத்துகின்ற போதுதான் இந்த திராவிட முகவர்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்ற அரசியலிலிருந்தும் ஆங்கில மேலாதிக்கம் கொண்ட முகவர்களால் கட்டுப்படுத்தப்படுகின்ற அரசியலிலிருந்தும் எங்களுடைய தலைமைத்துவத்தை பிழையான தலைமைத்துவமாக மக்கள் மத்தியில் காட்டுகின்ற முனைப்புகளிலிருந்தும் நாங்கள் விடுதலை அடைந்து ஒரு சரியான தலைமைத்துவத்தின் கீழ் எங்களுடைய மக்களை வழிநடத்துகின்ற ஒழுகக்கூடிய ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு இனமாக தங்கள் தமிழ் இனத்தை மாற்ற முடியும் என்பதற்காகவும், ஒரு சரியான நேர்த்தியான தமிழ் தேசிய அரசியலை முன்னகர்த்த முடியும் என்பதற்காகவும் நாங்கள் உயர் அரசியல் புரிதலோடு இந்த தளத்தில் பயணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு எல்லோராலும் கேட்கப்பட வேண்டிய பதிவாக இருக்கின்றது. அப்போதுதான் எங்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற சூழ்ச்சிகளிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று விடுபட்டு எங்கள் தலைமைத்துவத்தை நாங்களே அடையாளம் கண்டு ஒரு சரியான நேரான நேர்த்தியான பாதையில் உறுதியான தமிழ் தேசிய அரசியலை கட்டமைத்து முன்னகர்த்த முடியும். எனவே அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் பயணிக்கின்றவர்கள் சரியான தெளிவு கொண்ட ஒரு தளமாக தமிழ் தேசிய அரசியல் பரப்பை மாற்றி இந்த கட்சிகள் அமைப்புகளுக்கு அப்பால் ஒரு இனத்தினுடைய அரசியல் என்ற அடிப்படையில் அந்த அரசியலை முன்னகர்த்த வேண்டும் என்பதற்காக சரியான தெளிவு கொண்ட மக்களாகவும் எங்களுடைய மக்கள் மாற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு செய்யப்படுகின்றது. இந்த பதிவை பூரண அரசியல் தெளிவோடு கேட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். நன்றி.